இப்போலாம் பக்தி கொஞ்சம் முத்திருச்சு. ஏமா டெய்லி சாமி கும்பிடுது.
ஆமாம், பத்தியெல்லாம் முத்தலை.
பத்தி முக்கில் முத்துல பக்தி.
எதுல போட்டிருக்கீங்க?
தெளிவாக தமிழ் பேசு, எனக்கே குளறுது.
எதுல போட்டிருக்கீங்க?
ஃபர்ஸ்ட்ல போட்டிருக்கேன்.
ஃபஸ்ட்டு ஏற்கனவே 5 இருக்கு.
ஒன்று தான் இன்னைக்கு தான் போட்டு, ஒன்று தான் அவங்க எமர்ஜென்சின்னு போட்டுக்கிட்டாங்க.
அதில் இல்லையா, அதில் தீப்பெட்டி இல்லை,
இருக்கு. ஏன் இப்போ பிடிக்க மாட்டேங்குது?
நமத்து போச்சு.
ஆமாம், பனியாக ஊத்துது.
ஒன்று எரியறதுக்கு 4 வாட்டி பற்ற வைக்க வேண்டியதாக இருக்குது.
எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.
அம்மா வரும்போது இப்படி சேடப்பள்ளி வருவா தானே வருவோம்?
ஏம்மா
இல்லை அந்த கணேஷ் ஸ்டோரில் ஏதாச்சும் வாங்கலான்னு தான்.
இப்போ போகும்போதே சேடப்பள்ளி வழியாக தான் போவேன்.
வரும்போது வாங்கிக்கலாம்.
எனக்கு தான் வேணும்.
5 ரூபா ஸ்நாக்ஸ் தான் வாங்குவேன், கவலைப்படாது. ஆனால் எனக்கு கொஞ்சம் அதிகமாக வாங்குவேன்.
ஏன் பேச மாட்டீங்க?
உடம்பு சரியாத புள்ள கேட்டால் வாங்கி தர மாட்டியா?
எனக்கு அப்படியெல்லாம் வேணாம். ஏதாவது ஒன்று நல்லதாக வாங்கி கொடுத்தா சரி.
சரி ஃபைன்.
உடம்பு சரியாத புள்ள கேட்டால் வாங்கி தர மாட்டியா?
நமக்கு பத்தி பத்த குத்தி வைக்கிறதுக்கு இதுல இருக்குது. பட் ஆனா வந்து நம்ம 5 விட அதிகமாக பற்ற வைக்கிறதுனால இதில் வச்சிடுறோம்.
அம்மா, இந்த இதில்
ஆ ஆ ஆ
இது மட்டுமா?
அம்மா நான் குளிச்சு பொட்டு கூட வலிக்க வச்சு வைக்கல, வலிக்கல.
வலிக்கல.
இது இப்போ கால் பண்ணுவாங்க. வேற எதுவுமே ஆர்டர் கிடைக்கலையா?
வேற எந்த ஆர்டர் எடுக்கல. நான் இந்த தீபாவளி இந்த பொங்கலுங்கிறனால நான் வேற எதுவுமே எடுக்கல.
வை வை. எங்கள் அம்மா கொஞ்சம் பைத்தியம் முத்திருச்சு.
அவங்க Bank la இருந்து வந்து ஒரு 3 ஃபேன் வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க. பட் நேற்று காலையில் வந்து பார்க்கும்போது 2 ஃபேன் தான். ஏன்னா ஸ்கொயர் ஃபீட் கணக்கு தான் வந்து நமக்கு ஃபேன் மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஃபேனுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன். எதுக்காக Bank la இருந்து வந்தாங்க, என்ன ஏதுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க. நான் உங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லிடுறேன். இப்போ நமக்கு வந்து ஹாலில் வந்து ரிமோட் வச்ச ஃபேனும் பெட்ரூமுக்கும் ரிமோட் வச்ச ஃபேன் தான் வந்து நமக்கு மாட்டி கொடுக்குறாங்க. மாட்டி கொடுத்துட்டு இன்னும் என்னென்ன நமக்கு வந்து அலாட் பண்ணியிருக்காங்கங்கிறத நானும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஹாலில் தான் மாட்டிகிட்ருக்காங்க.
அண்ணே பாப்பு
வந்தோடனே எனக்கு வீடியோ எடுக்கணும்னு தான் தோணுச்சு. பட் ஆனால் எடுக்கிறதுக்கு அவங்க அனுமதி தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
டீ குடிக்கிற பிஸ்கெட் ஒரு பாக்கெட் இருக்கு.
அதுக்கப்புறம் நான் கேட்டதுக்கு ஓகே நோ ப்ராப்ளம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் ரெண்டு ஃபேனுக்குமே ஒரே ரிமோட்டில்
இப்போ நமக்கு பெட்ரூமில் மாட்டுறாங்க. ஹாலில் மாட்டிட்டு இப்போ நமக்கு வந்து பெட்ரூமில் மாட்டுறாங்க. ஃபுல் டீட்டெயிலாக என்ன ஏது, நம்ம எவ்வளோ லோன் வாங்கியிருந்தோம், எதுக்காக நமக்கு அலாட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அலாட் இருக்கா என்னங்கிறத வந்து வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துட்டே வாங்க.
5 மாதங்கிறது இந்த பேங்க்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நான்
எங்ககிட்ட வந்து நாங்கள் 6 மாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க. இல்லை, இவருக்கு இப்போதான் கட்டினதா சொன்னார்.
அவங்க இனி அங்கே எடுப்பாங்க.
ஸ்கீமுக்கு யார் யார் இருக்கிறாங்கன்னு அடுத்தடுத்து எடுப்பாங்க.
ம்.
எடுத்துட்டு அவங்க ஓகே சொன்ன பிறகு அந்த அன்னைக்கு வந்தார் இல்லையா கார்த்தி சார், அவர் வந்து மெஷர்மெண்ட் எடுப்பார்.
ஆ ஆ.
இவ்வளோ இது இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இவ்வளோ மானியம் இருக்குது, அப்போ இவங்க வீட்டுக்கு இது பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே ஸ்கீம் போடுவாங்க.
ம். சரி சரி.
அவங்க பேங்கெல்லாம் போய் அங்கெல்லாம் ஓகே பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இங்கே ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இவர் வருவார்.
ஓ சரி சரி. ஓகே.
இவர் வந்து அப்புறம் மெஷர்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இவ்வளோ பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு அப்படின்னா அவங்க ஒவ்வொரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ தான் பண்ணி கொடுக்கணுங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க Bank la.
ம் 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 ம். ஆ சரி.
சொன்ன உடனே சரி ரைட்டுங்க, இந்த வீட்டுக்கு 2 ஃபேனு 3 ஃபேனு.
ம்.
ஆனால் டேப் எல்லா இடத்துலையுமே டேப்பெல்லாம் மாற்றி விட்டுருவாங்க.
ஆ சரி.
ஃபேனு மட்டும் எத்தனை ஃபேன் அப்படிங்கிறத மட்டும் அந்த ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கு வச்சு ஃபேன் மாற்றிடுவாங்க.
ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கு போட்டு. ஆ சரி.
அம்மா.
ஏத்தம்மா
ம்.
உதைக்கிற? ஐயோ எனக்கு கால் குதி வலிக்குது.
இங்கே பார்.
என்னது?
இங்கே.
நான் அங்கே பாருனோடனே உன் கையை பார்க்குறேன்.
இங்கே.
டேப் மாட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா, இப்போ டைம் ஆகிடுச்சு, பசிக்குது. இப்போ தான் நான் சோறே வச்சுருக்கேன்.
எஸ்.
ஏதோ ஒரு குழம்பு வச்சு வவுத்த ஃபஸ்ட்டு ஃபுல் பண்ணுவோம்.
ம்.
கீரைக்கு பதிலாக என்ன வந்திருக்கு பாரு.
ஏ புல்லு ஆடு திங்கும்.
மனுஷனை நிம்மத
அதை தின்னா.
மனுஷன் ஆடு மாடு எல்லாம் நின்று.
ஆஹா, அதான் ஹாலில் ஒன்று படுத்து கிடக்குதே. நல்லா போய் ஆடிட்டு வந்து.
அவன் கடலக்காய் சாப்பிட்றான் அவன்.
இல்லை, அவன் கடலக்காய் சாப்பிட மாட்டான், இன்னொருத்தன் தான் சாப்பிடுவான்.
அவன் பட்டு தான் படுத்திருக்கானா?
ம். அது ஊர் சுத்த போயிடுச்சு.
ஊர் சுத்த போயிடுச்சு, சுற்றிட்டு வரட்டும்.
வந்து தூங்கும் அப்புறம்.
ம். அப்பா கால் வலிக்குது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண. நமக்கு வந்து பேங்க்காரங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் என்னால் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல. இது வந்து அடுத்த நாள் காலையில் தான் எடுக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் நான் வந்து இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ இப்போ வந்து நமக்கு என்னென்ன மாட்டி கொடுத்துருக்காங்க என்னங்கிறத நான் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஏன் நைட்டு எடுக்கலை அப்படின்னா, நேற்று அவங்க கிளம்புனதே வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் கிளம்புனாங்க. அப்புறம் சமைச்சி சாப்பிட்டு ரக்ஷு வந்தால் எல்லாமே டயர்டாகிட்டோம். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் என்னென்னா நமக்கு மாற்றிருக்காங்க, அடுத்து என்ன வராங்கன்னு பார்க்கலாம்.
யா.
கோலத்தை நான் ஏன் கலக்கி போகிற கஷ்டப்பட்டு போட்டு விளக்கமாறு மண்ணாக இருக்குல்ல, அதனால் இப்போ நமக்கு வந்து ஃபேனை மாட்டி கொடுத்துட்டு இந்த மாதிரி பைப்பு டேபு மாட்டியிருக்காங்க.
ஆமாம், விளக்குமாறு வச்சுட்டு இருந்தது வைக்கிறேன்.
எதுக்கு இது மாட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி.
தண்ணி வேஸ்ட் ஆகக்கூடாது.
ஆமாம், நமக்கு வந்து தண்ணி வேஸ்ட்டு,
எவ்வளோ ஓப்பன் பண்ணாலும் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்குன்னா தண்ணி கம்மியாக தான் வரும்.
தண்ணி கம்மியாக தான் வரும். அதனால வந்து இது மாட்டியிருக்காங்க. இது கொஞ்சம் காஸ்ட்லி அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. பட் ஆனாலும் ஓகே, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது வந்து விசிட் பண்ண வருவாங்க, நமக்கு வந்து ஆஃபீஸில் வந்து வருவாங்க. இப்போ பொங்கல் டைம் அப்படிங்கறனால அவங்க வந்து வரலை இன்னைக்கு.
இன்றைக்கே பெயிண்ட் அடிக்க வருவாங்க.
அது என்னங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்கிறேன். நமக்கு எவ்வளோ மானியம் ஒதுங்கியிருக்கு, அதில் என்னென்னா நமக்கு பண்ணி தராங்க அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இப்போ நம்ம வந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு போயிடலாமா? சண்டே இன்ட்ரோ, இது சண்டே இன்ட்ரோ.
அம்மே
இப்போ நமக்கு வந்து வெளியில் ஒரு
இதில் எப்படி வாஷிங் மிஷின் போடுது?
ஒரு நிமிஷம் இருடா. இப்போ நமக்கு ஆன் பண்ணிட்டியா? வெளியில் வந்து ஒரு டேப் போட்டிருக்காங்க இல்லையா, இது வாஷிங் மிஷின் டேபு, இதுவும் போட்டிருக்காங்க. இதை கட் பண்ணி போடலனாங்க. நான் வந்து கட் பண்ணி போட வேணாம் அப்படின்னா அவங்க சொன்னது என்னன்னா, ஒரு 10 டேஸ்க்குள்ளார வந்து அவங்க விசிட் பண்ண வருவாங்க. விசிட் பண்ணுற வரைக்கும் இந்த டேப் இப்படி தான் இருக்கும். அது வரைக்கும் வாஷிங் மிஷின் போட முடியாது, நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னாங்க. சரி ஓகேங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா இது அவங்க வந்து பார்த்துட்டு போனதுக்கப்புறம் இதோட டேப்பு போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது
இதை கழட்டி மொட்டை மாடல் போட்டலாம்.
நீ வா, வீடியோ ஃபுல்லாக உனக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து இந்த பைப்பு வந்து எடுத்து வச்சிட்டோன்னா எதுலையாவது லீக்கேஜ் இருந்துச்சுன்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது ஒன்று போட்டிருக்காங்க, அங்கே ஒன்று போட்டிருக்காங்க, 2 பைப்பாச்சு. நம்ம போர்ட்டிக்கோல இருக்க ஃபேனும் மாற்றி கொடுக்குறதா தான் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் அது வந்து வேண்டாம் அப்படின்ட்டாங்க. வேண்டாம் அப்படின்னு ரீசன் என்னன்னா, நமக்கு ஸ்கொயர் ஃபீட் கணக்கு தான் நமக்கு வந்து மானியம் வந்து இதாகுனாங்க. ஆனால் நேற்று எடுத்துகிட்டு வந்த என்னமோ 3 ஃபேன் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் மாட்டினது என்னமோ 2 ஃபேன் தான் மாட்டினாங்க. அப்படியே வாங்க உள்ளே போகலாம். சண்டே விழாக்கு வந்து வெளியில் 2 பைப்பு போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபேனு, கிராம்டவுனில் வந்து
ரிமோட்ல
ரிமோட் ஃபேனு.
இப்போ எந்த இதில் பேட்டரி இருக்கு?
இதில் தான் பேட்டரி இருக்குது, பேட்டரி போயிட்டா இருக்குது.
போடு.
ரிமோட்டில் ஃபேனு. நம்ம இதில் வந்து ஆன் ஆஃப் இருக்குது. ரெகுலேட்டருக்கு வேலையே கிடையாது. இதில் வந்து 1
பேட்ரிக்கு தான் வேலை. ஆனால் எங்கள் வீட்டில் பேட்ரி இல்லை.
2 3 4
அம்மா குளிருதே.
குளிர்ந்து நான் தூங்க போறேன்.
நீ இங்கே மட்டும் இல்லை, இங்கே அழுத்தினாலும் அதுதான் வரும்.
இதில் வந்து நான் சரிம்மா அதை சொல்ல விடுங்கம்மா. நமக்கு ரிமோட் ஃபேன் வந்திருக்கு. மானியத்தில் இதெல்லாம் ஒதுங்கி இருக்கு, சரிங்களா? இப்போ நான் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆஃப் பண்ணு.
இப்போ நம்ம அப்படியே வந்து பெட்ரூம் போகலாம் வாங்க.
இவனை தூக்கு.
இந்த ரிமோட் எடுத்துட்டு பண்ணா அது நீ எங்க இருந்து ஆன் பண்ணாலும் இந்த ஃபேன் தான் ஆன் ஆகும்.
ஆமாம்.
பரவாயில்ல, நான் எந்த ரிமோட்டும் எடுத்துகிட்டு போகல.
Small W capital W. அம்மா ஃபேன் இன்னும் ஓடுதுமா?
கொஞ்சம் எந்திரிச்சு இதெல்லாம் எடுத்து வைக்கிறீங்களா கண்ணே?
சரி சரி சரி, cool down cool down, go go go.
Sunday விழாக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு துணியாக கிடக்கும். பெட்ரூமுக்கு வந்து கிராம்டனில் வந்து ரிமோட் உள்ள ஃபேன் தான் கொடுத்துருக்காங்க. ரெகுலேட்டருக்கு இங்கேயும் வேலை கிடையாது. இது வந்து நமக்கு Bank la இருந்து விசிட் பண்ண வருவாங்க, வந்து இன்ஜினியர்ஸ் வந்து பார்ப்பாங்க. அது எப்படின்னா ஹைதராபாத்லேருந்து நமக்கு வருவாங்க. ஹைதராபாத்லேருந்து வந்து கரெக்டாக போட்டிருக்காங்களா என்ன ஏதுங்கிறத பார்ப்பாங்க.
ம் கொடு.
அதோட பாக்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வைக்க சொல்லியிருக்காங்க. 5 ஸ்டார் உள்ள பாக்ஸு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் ஆல்ரெடி கிராம்டன் தான் 2 ஃபேனு. ஏண்டா
உளுந்துட்டோம்.
கிராம்டனில் தான் 2 ஃபேனு. ராஜி வீடு எடுத்துகிட்டு வந்தால் வீகாவில் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுதான் ஹாலில் போட்டிருந்தோம். கிராம்டன் ஃபேன் தான் இங்கே ஒன்று, போர்ட்டிகோவில் ஒன்று போட்டிருக்கோம், சேம் கலரு. ராஜ்
பட்டு வந்தான் காணா.
அது இல்லை, அது இல்லை.
வருவாண்டா. ஸோ அதனால் வந்து இங்கே இந்த ஃபேன் போட்டிருக்காங்க. இதுக்கும் ரிமோட் ஃபேன் தான். அடுத்தது நம்ம மொட்டை மாடிக்கு போகலாம்.
பனி அழகா இருக்கு.
பனி இது வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா என்னை பேச விடுறியா?
பேசு, நீ பேசு, நான் விளையாடுறேன்.
இந்த டேப் ஒன்று, பாத்ரூம்க்கு ஒன்று, மொத்தம் 4 டேபு 2 ஃபேனு. அது உடஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க கண்ணு, உடஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க.
இந்த டேப் எடுத்து வச்சுக்கோ.
4 டேபு 2 ஃபேனு ப்ளஸ் அதோட நம்ம மொட்டை
பாருங்க பனி எப்படி பெய்யுதுன்னு.
ப்ளஸ் அதோட நமக்கு வந்து மொட்டை மாடிக்கு பெயிண்ட் இந்த
ஏய் அம்மா அம்மா பாருமா.
ஆமாம், இந்த மொட்டை மாடிக்கு வந்து இது அடித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. 2 கோட்டிங் வந்து கூலிங் பெயிண்ட்டு. அவனே காட்டாத கண்ணு, திட்டுவாங்க கண்ணு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ பாப்பா. மொட்டை மாடிக்கு வந்து 2 கோட்டிங் வந்து
இது என்னம்மா கருப்பு? ஓ, இவனுங்க தள்ளி விட்ட கடுகு.
கூலிங் பெயிண்ட் வந்து அடித்து கொடுத்துருவாங்க.
பாகுபலி வீட்டு முன்னாடியே விழுந்துருச்சு, இது மேலே விழுந்துருச்சு.
இப்போ நம்ம குத்து பொழுதுனிக்கு அவனே காட்டினேன்னா கண்ணு எனக்கு சரியான கோவம் வந்துடும்.
சரி சரி சரி.
கமெண்ட்ஸ் நான் இப்போ இதெல்லாம் பாருங்கள், ஃபினிஷிங் சரியில்லாமல் இருக்குது. என்ன சொல்கிறதுனே எனக்கும் தெரியல.
கொஞ்சம் கூட ஏன் மேலேயே போட்டியா? நீ தான் கொண்டு வந்து மேலே வைக்க சொன்ன, இப்போ தூக்கி கீழே போடுற.
இப்போ அவங்க பெயிண்ட் அடிக்க வருவாங்க.
உடஞ்சிட போகுதே.
இதெல்லாம் நம்ம வந்து கூட்டி க்ளீன் பண்ணி வச்சோம்னா
நான் ஒரு பக்கம் கூட்டுறேன், நீ ஒரு பக்கம் கூட்டு.
இதெல்லாம் என்னைக்கு போட்டு தருவானுங்களா தெரியல.
அம்மா அது வேணும் எதுக்கு? நீ பாட்டுக்கு அசால்ட்டா தூக்கி போட்ட.
இந்த மாற்றத்துக்கு சொன்னால் யாருமே வரலை. இதெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு வாக்கணும் கீழே. இப்போ நமக்கு வந்து காலையில் 10 மணிக்கு வரேன்னு இருக்காங்க பெயிண்ட் அடிக்க. இது 2 நாளுக்கு வீடியோ ஒன்றாவே பார்ப்போம். நமக்கு அப்படின்னா மானியத்தில் வந்து 19,200 ரூவான்னு சொல்லியிருந்தாங்க. பட் எவ்வளோ வந்திருக்குன்னு தெரில. நான் சைன் பண்ண போகும்போது எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, நான் 8 லட்ச ரூபா லோன் வாங்கியிருந்தேன். 8 லட்ச ரூபா தான் உட்காந்துருக்கட்டும். பட் ஆனால் எம்ஓடியில் வந்து 8.5 லட்சம் தான் போட்டிருக்கோம். ஸோ அதனால் வந்து நான் போய் க்ரீன் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு நான் லோன் வாங்கினது ஹோம் ஃபஸ்ட்டில். இது வந்து க்ரீன் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. இது என்ன யார் யாருக்கு இந்த இது இருக்குது அப்படின்னா ஆலா பிளாக்கல்ல கட்டுறவங்களுக்கு தான் இதில் வந்து நமக்கு மாறி இருக்குது. அவர் பேசுனதை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ இன்றைக்கி இதை வந்து 2 கோட்டிங் அடிச்சிருவாங்க. ஒரு 2 மணி நேரத்து வேலை இருக்குது. இதை அடிச்சிட்டாங்கன்னா ஃபோட்டோ எடுத்து ஹைதராபாத்துக்கு அனுப்பிடுவாங்க. அப்புறம் அங்கேருந்து வந்து நமக்கு விசிட் பண்ணுவாங்க. விசிட் பண்ணி எல்லாம் ஓகேவா என்னன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இன்னும் கொஞ்சம் மேஸ்திரி வேலை இருக்குது. ஃபினிஷிங்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. இப்போ நம்ம கூட்டி எடுப்போம், என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட பார்ட் வந்துட்டு சண்டே விளாகில் வந்து பெயிண்ட் அடிக்கிறது எல்லாமே உங்களுக்கு வரும். அதையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு 10 மணிக்கு வர வீடியோஸில் பாருங்கள். டாட்டா, பாய் பாய்.